DJ படத்தின் காப்பியா ரத்னம்? எந்த படத்தையும் முழுமையாக அந்த படத்தின் காப்பி அப்படின்னு சொல்லிட முடியாது. டிஜேக்கும் ரத்னத்திற்கும் இடையே எந்தெந்த விஷயங்கள், எந்தெந்த ஸ்கிரீன் பிளே ஒரே மாதிரியாக உள்ளது, கதைக்களம் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். அதற்கு பிறகு நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் படத்தின் காப்பியா இல்லையா என்று. டிஜே படத்துல ஹீரோ முழுவதும் ஐயராக வருகிறார். ஆனால் அதே வேளையில் ஆக்ஷன் அதிரடியை வெளிப்படுத்துகிறார். ரத்னம் படத்திலும் ரத்னம் அதிரடியை வெளிப்படுத்துகிறார். படத்தின் இறுதியில்தான் தான் ஐயர் என்ற பின்புலத்தை உணர்கிறார். சரியாக சொல்ல போனால் அந்த உண்மை அவருக்கு தெரிய வருகிறது. டிஜே படத்துல ஒரு மார்க்கெட் சீன்ல நேர்மையான போலீஸ் அதிகாரியை ஒரு வில்லன் சாகடிக்க போறான். அந்த நேரத்துல சின்ன பையனா இருக்கக்கூடிய நம்ம டிஜே இந்த அநியாயத்தை பொறுத்துக்க முடியாம வெகுண்டெழுந்து அந்த வில்லனை கொன்னுறாரு. அதுக்கப்புறம் இந்த நேர்மையான போலீஸ் ஒரு உயர் அதிகாரியா இருக்காரு. அதனால கிரிமினல்ஸ் லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து டிஜேவை வச்சு நியாயத்தை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல ரத்னம் படத்துல சிமிலர் அதே மாதிரியான மார்க்கெட் சீன்ல ஒரு வில்லி நம்ம சமுத்திரக்கனியை கொல்ல வருவாங்க. டிஜே படத்துல மாதிரி நம்ம ரத்னத்துக்கும் இந்த படத்துல அதே வயசு தான் கிட்டத்தட்ட இருக்கும். இந்த விண்ணியை கொன்னு சமுத்திரக்கனியை காப்பாத்துவாங்க. இங்க சமுத்திரக்கனி அதே மாதிரி ஒரு நல்ல எம்எல்ஏவா உயர் பதவிக்கு வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களை ரத்னத்தை வச்சு தட்டி கேட்கிறாரு. டிஜே படத்துல அந்த போலீஸ் அதிகாரி அதிகாரத்தை வச்சு எப்படி அநியாயத்தை அழிச்சாரோ டிஜேனுங்கிற நபர் மூலமா, இந்த படத்துல நல்ல எம்எல்ஏவா இருக்க நம்ம சமுத்திரக்கனி ரத்தனத்தை வச்சு அநியாயத்தை அளிக்கிறாரு. இது மாதிரி டிஜே படத்துல வில்லன் ரியல் எஸ்டேட் அப்படி இப்படின்னு பல பிசினஸ்களை பண்றாரு. அதுல குறிப்பா ரியல் எஸ்டேட்டும் ஒன்று. அது மட்டும் இல்லாம ஃபைனான்ஸ், இது எல்லாமே மக்களை ஏமாத்தி பணத்தை சேர்த்து சொத்தை சேர்த்து அதை எப்படி காப்பாற்றணுங்கிற முயற்சியில ஈடுபடுறாரு. இதே மாதிரி மக்களை ஏமாத்தி சொத்துக்களை பிடுங்கின ஒரு நபர் மாத்தி கட்டிடத்தை கட்டினதுனால அந்த சொத்தையும் அபகரிக்கிற முயற்சியில ஈடுபடுறார் வில்லன் ரத்ன படத்துல. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஜே படத்துல உயர் போலீஸ் அதிகாரியா வர்றவர் தான் ரத்னம் படத்துல வில்லனா வராரு. ரெண்டு படத்துலயுமே ஆந்திரா வில்லன் வலுவான ஒரு நபரா காட்டுறது மாதிரி இந்த ரெண்டு படத்துலயுமே அதே மாதிரி தான் இருக்கு. டிஜே படத்துல வில்லனுடைய மகனுக்கு ஹீரோயினை பேசி முடிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை டிஜேவுக்கும் வில்லனுக்கும் நேரடியான பிரச்சனையா பார்க்கப்படுது. ரத்னம் படத்துல வில்லனுடைய அக்கா மாதிரியே இருக்க நம்ம ஹீரோயினை கொல்ல முயற்சி பண்றாரு. நம்ம ஹீரோவுக்கு தான் அம்மா மாதிரியே இருக்கனால காப்பாற்ற முயற்சி பண்றாரு. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேறு எந்தெந்த படத்தெல்லாம் காப்பி பண்ணியிருக்காங்க, முழுவதும் காப்பியா சீன்ஸ் காப்பியா அப்படிங்கிறத உங்களுடைய பதிலை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.